அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீலங்காலேயே ஃபேமஸான ஒரு மூணு நாலு மாதத்துக்கு வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி டேஸ்டான இறைச்சி சம்பல் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு இறைச்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த நான் காட்டுற மாதிரி நல்லா உப்பெல்லாம் போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. அவிச்சு எடுத்ததுக்கு பிறகு எண்ணெயை நல்லா காஞ்சதுக்கு பிறகு போட்டு நல்லா மொறு மொறுண்டு இறைச்சியை பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொச்சிக்காய் தூள், ஸ்பைசஸ் அதுவல் போடணும்னா உங்களுக்கு போட்டுக்கோங்க. ஏண்டா எண்ணெய் எல்லாம் ஒரு மாதிரி கட்டி மாதிரி ஆகிரும் அடியில் அந்த தீஞ்சி தீஞ்சி. அதனால் பிளெயினாகவே பொரிச்செடுத்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. அதனால தான் நான் ஒன்றுமே சேர்க்கல, உப்பு மட்டும்தான் சேர்த்து அவிச்சு எடுத்து வைக்கிறேன் இறைச்சை. இப்போ அந்த நல்ல கொதிப்பு தன்மையெல்லாம் அமர்ந்து அப்படியே நல்லா பொரிஞ்சு வர காட்டிலும் பொரிய விட்டுக்கோங்க. இறைச்சி அவிக்காமலும் பொரிக்கலும், ஆனால் அவிச்சா ஈஸியாக பொரிஞ்சும் வந்துடும், எண்ணெய் மிச்சமாக குடிக்காது. அதனால தான் நான் அவிச்சிட்டு பொரிச்சிக்கிறேன் இன்றைக்கி. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சிட்டு ஒரு பேப்பரில் எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெயெல்லாம் அடியில் பெய்த்துரும், எண்ணெய் தன்மை இருக்காது இறைச்சி. பாருங்கள், நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன சின்ன பீஸ் போல தான் நான் கட் பண்ணியிருந்தேன். நீங்கள் பெருசு பெருசாக பொரிக்கிறேன்டாலும் ஓகே. இப்போ சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நார் நார் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சுற்றினாலே அப்படியே நல்லா தூள் தூளாக அரைஞ்சி வந்துடும் இறைச்செல்லாம். நான் கொஞ்சம் கட்டியிருக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்திருந்தேன். ஏண்டா அப்போ தான் இறைச்சி சம்பளம் சாப்பிட போக்கல எங்களுக்கு அந்த பொரிச்ச இறைச்சி கடிப்படும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் கொஞ்சம் கூடையாக செய்கிறதால நான் கொஞ்சம் நேரம் பிடிச்சிச்சு செய்கிறதுக்கு. நீங்கள் உங்களுக்கு குறவாக செய்கிறண்டாலும் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தூள் தூளாகி இறைச்செல்லாம் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கட்டி கட்டி இருக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்து வைக்கிறேன்னா. இப்போ இந்த இறைச்செல்லாம் ஒரு தாச்சியை நல்லா சூடாக்கிட்டு தாச்சியில் போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு சரியும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஏண்டா அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணினா தான் அப்போ அந்த இறைச்சியில் இருக்கிற எண்ணெய் தன்மை ஈரத்தன்மை எல்லாமே பெய்த்து காஞ்ச இறைச்சி மாதிரி ரை ஆகி வரும். அப்போ தான் இறைச்சி சம்பல் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கெட்டு போகாமல் எங்களுக்கு யூஸ் பண்ணிடலும்.
நல்லா மேலையால் புகை கிளம்ப காட்டிலும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் தொட்டு பார்க்கக்குள்ள முள்ளு முள்ளு மாதிரி இருக்கி எங்களுக்கே அது விளங்கும். நல்லா முருகி இறைச்சி வந்திருக்கிறது. அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டோம்னா சரியாக இருக்கி. அடி தீஞ்சிராமல் அடுப்பை குறைச்சி வச்சே செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி பிடிச்சி பார்க்கக்குள்ள எங்களுக்கு முள்ளு முள்ளு மாதிரி இறைச்சி வந்திருக்கி. அதுதான் சரியான பக்குவம் இறைச்சி சம்பலுக்கு. இப்போ அதை ஒரு ஓரமாக்கி வச்சுட்டு இறைச்சி பொரித்து அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய கருவேப்பிலை எடுத்து அதோட ரெண்டு மூணு ரம்ப துண்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ இறைச்சி சம்பல் நல்லா வாசமாக இருக்கி. அதையும் சேர்த்து நல்லா மட மடண்டு அந்த கொதிப்பு தன்மையில் அடங்க காட்டிலும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு எண்ணெய் எல்லாம் நல்லா காய விட்டு ஒரு பேப்பரில் சரியும் அதில் சரியும் ஒரு புடவையில் சரியும் சேர்த்துட்டு எண்ணெயெல்லாம் நல்லா ட்ரை ஆக விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு இறைச்சி சம்பளம் மிச்சம் நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இறைச்சியில் தேவையான அளவு துண்டு கொச்சிக்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் நிறையவே செய்கிறதால கொஞ்சம் கூடையாக தான் சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு பொரித்து வச்சுக்கிற ரொம்ப கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. அதுக்கு பிறகு உங்களுக்கு காரமாக இருக்கும்னு பயந்தீங்கண்டா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் சரியும் சீனி சேர்த்துக்கோங்க. மிச்சம் சேர்த்துற வேணாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரண்டியால் மிக்ஸ் பண்ணினோம்னா ஒன்றோடு ஒன்று சேராது. அப்போ அந்த டேஸ்ட் எல்லாம் இறைச்சோடு இறங்காது. அதனால் நான் கையாலே அந்த உப்புட சீனிட அப்புறம் துண்டு கொச்சிக்காட டேஸ்ட் எல்லாம் இறைச்சியில் இறங்குற மாதிரி கையாலே நல்லா பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளணும். இப்படி கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் நேரத்தோடய ஒரு இறைச்சி சம்பல் வீடியோ போட்டிருந்தேன் என் சேனலில். ஆனால் அது அவ்வளோவா கிளியராக இருக்கல, அதுக்காக தான் ரீ அப்லோட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும் இறைச்சி சம்பல். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு சூடு காட்டி எடுத்துக்கொள்ளணும். அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டு அடி தீஞ்சிராமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இந்த இறைச்சி சம்பளம் நீங்கள் மிச்ச நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கலும், பயப்படவே தேவையில்லை. வெளிநாட்டுக்கு சரி உங்களுக்கு அனுப்பலும். பாருங்கள், கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி எங்களோட இறைச்சி சம்பல் ரெடியாகி வந்தாச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு இறைச்சி சம்பளை அதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன பொட்டில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே யூஸ் பண்ணிக்கொள்ள இயலும். மிச்ச நாளைக்கு வைக்கிறேன்னா வெங்காயம் சேர்க்க வேணாம், புஷ் பிடிச்ச மாதிரி ஆகிரும். அதனால் பாருங்கள், வெங்காயத்தை கொஞ்சம் நான் பொரித்து வச்சிக்கிறேன். அதில் கொஞ்சோண்டு இறைச்சி சம்பளை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட போகிறேன் வேறு ஒரு பொட்டிலில். மிச்சம் பேலன்ஸ் சீக்கிரம் இறைச்சி சம்பளெல்லாம் பெரிய பொட்டில் ஒன்றில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா எங்களுக்கு தேவைப்படுறப்ப எடுத்துகிட்டு சாப்பிட இயலும். இதோட வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் நிறைய சிம்பிளான ரெசிபி என் சேனலில் போட்டு மீக்கிறேன். வேணும்னு என் சேனல் பேஜ் போய்த்து பார்த்துக்கோங்க. நிறைய இது மாதிரி இன்னும் ரெசிபிகள் வேணும்டா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு நல்ல வீடியோவோடு உங்களை எல்லாரையும் சந்திக்க வாரேன். பாய்.